வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் கேடிசி நகருக்கு தென் பக்கமாக இது RK petrol bunk. RK petrol பல்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு தார் ரோடு கல்லூரணிக்கு போகும். இது கூரைக்கடை டீ கடை. இந்த டீ கடைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு தார் ரோடு போகுங்க. இந்த ரோட்டில் போயிட்டு ரைட் சைடு கொஞ்சம் தூரத்தில் 5 சென்ட் ஃப்ளாட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. கிழக்க பார்த்த ஃப்ளாட்டு. திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலையிலேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இது நம்ம இடத்துக்கு போகிற தார் ரோடு. கொஞ்சம் தூரம் தார் ரோடு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம இடத்துக்கு மண் ரோட்டில் போகணுங்க. இது நம்ம இடத்துக்கு போகிற மண் ரோடு. இந்த ரோட்லேருந்து 100 மீட்டர் இருக்கும். பக்கத்தில் வீடுகள் வந்துக்கிட்டு இருக்குது. டெவலப் ஆகிட்டு வர ஏரியா. திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலையிலேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இந்த ஃப்ளாட்டு கிழக்கு பக்கம் பாதையோட இந்த ஃப்ளாட்டு 5 சென்ட் அமைஞ்சிருக்குது. இந்த ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட்டோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு நம்ம பாவூர்சத்திரம் கேடிசி நகர் ரோட்டுக்கு தென்பக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளாட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.